இரவு 12 மணிக்கு தீப்பந்தம் கொளுத்திக்கிட்டு ரோடு முழுக்க என்ன தெளிச்சிட்டு வர்றாங்க. வீடியோவை முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மன் லட்சக்கணக்கான மக்கள் பங்கு பெறும் குண்டம் பொங்கல் தேர் திருவிழாவை முன்னிட்டு கிராம சாந்தி பூஜைகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. மூலவர், உற்சவர், கோயில்ல இருக்க எல்லா உப தெய்வங்களுக்கும் அபிஷேகம் ஆராதனைகளை முடிச்சிட்டு யாகசாலையுடன் பூஜைகள் தொடங்கியது. எல்லை தெய்வம், எல்லை தெய்வத்துக்கு அபிஷேகம் ஆராதனைகளை முடிச்சிட்டு நரபலி கொடுப்பாங்க. ஏன் இந்த நரபலி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர் இந்த 4 மாட வீதிகள்ல சுத்தி வரும். அப்ப தீய சக்திகள் எதுவும் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நரபலி கொடுத்து தீவெட்டி ஏந்தி 4 மாட வீதிகள்லையும் கிராம சாந்தி பூஜை நடத்துறாங்க. கிராம சாந்தி பூஜைகளை முடிச்சுட்டு இரவு 12 மணிக்கு மேல அம்மனுக்கு அபிஷேகம் அலங்காரங்களை முடிச்சுட்டு கணபதி கோமத்தோட கொடியேற்றும் நிகழ்வுகள் வெகு விமர்சையாக தொடங்கும் காணொளி பாருங்க. இந்த கோயில் பல நூறு ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயில்ல வழிபாட்டு முறைகள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி முன்னோர்கள் என்ன வழிபாட்டு முறைகள் கடைபிடிச்சாங்களோ அதைத்தான் இன்றளவும் எந்த மாற்றமும் இல்லாம கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. சிறிய மண் பானையில சிறுதானியங்கள் முளைப்பாரி வளர்க்கறதுக்காக தூவுறாங்க. இரவு 2 மணிக்கு தான் கொடியேற்றம் நிகழ்வு நடக்குது. இது தமிழ்நாட்டில் இல்ல, உலகத்துல எங்கேயுமே இரவு கொடியேற்றம் நடந்ததா எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பதிவிடுங்க. மேல தாளங்கள், அம்மனுக்கு பிடித்த லவண்டை வாத்தியம் இசைக்க கொடியேற்றம் நிகழ்வுகள் ஆரம்பமாயிருச்சு பாருங்க. உற்சவர் திருத்தேர்ல வீதி உலா வர்றதுக்கு தயாரா இருக்காங்க. கொடியேற்றம் முடிஞ்சு கொடிக்கம்பத்துக்கு சேலை கட்டுறாங்க.
குண்டம் தேர் திருவிழா விழாவானது இனிதே விநாயகர் வழிபாடோடு கிராம சாந்தி ஆராதனையோடு நடைபெற்று நிறைய திரவியங்கள் வாங்கி கொடுத்து சுவாமிக்கு அபிஷேகம்.
இந்த திருவிழா இன்னும் 10 நாட்கள் நடக்குது.
இந்த ரத வீதியில்
தினமும் விதவிதமான வித்தியாசமான முன்னோர்கள் ஏற்படுத்தி தந்த வழிபாட்டு முறைகள்ல தான் இந்த கோயில் திருவிழா நடக்கும்.
ஒரு 7
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தினமும் இந்த கோயில் நிகழ்வுல நீங்க தொடர்ந்து பார்க்கலாம்.